வள்ளல் பாரி பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை தமிழாசிரியர் பணிக்கான பயிற்சி வகுப்பு. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் eight four three eight four six zero two five three. மாதிரி வினா விடைகள். இடையடிகள் இரண்டும் இரண்டு சீர்களாலும் மூன்று சீர்களாலும் அமையும் பாவகை. இணைக்குறள் ஆசிரியப்பா. கலிப்பாவில் அமைந்த சங்க இலக்கியம் கலித்தொகை. அளவடியின் வேறு பெயர் நேரடி. நான்கு அடிகளாய் இரண்டாம் அடியில் தனிச்சொல் பெற்று வரும் வெண்பா நேரிசை வெண்பா. வஞ்சிப்பாவின் குறைந்த அடியெல்லை மூன்று அடிகள். கலிப்பாவின் உறுப்புகளில் ஒன்று தரவு. நேரொன்று ஆசிரியர் தளையின் வாய்ப்பாடு மாமுன்னேர். சீர்களின் சேர்க்கையால் உருவாவது தளை. யாப்பில் அசைக்கு உறுப்பாகும் எழுத்துகள் எண்ணிக்கை பதிமூன்று. வெற்றிக்கு வள்ளல் பாரி பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.